இந்த சமுதாயத்தை இந்த அரசு வந்து வஞ்சிக்குது.
அவங்க ஓட்டு போடுறதுக்காக மணிமண்டபத்தை கட்டிட்டு எங்களை ஏமாத்தணும் நினைக்கிறாங்க.
பிரமலை கள்ளருக்கு தனித்து பாத்தியப்பட்ட சொத்துக்களையும் அபகரிக்க வேண்டும் நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
மேடைக்கு மேடை சமூக நீதி பேசுற திமுக தேர்தல் நெருங்கிட்டா சாதி அரசியலை கையில எடுத்துருவாங்க. இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு. ஆனா தோல்வி பயத்துல ஓட்டு வாங்க பிளான் போடுறாங்க. ஆட்சிக்கு வந்து 4 வருஷமா எதுவும் செய்யாத திமுக அரசு ஆட்சி முடிகிற நேரத்துல நாடகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் எம்எல்ஏ மூக்கையா தேவருக்கு உசிலம்பட்டியில மணிமண்டபம்னு திமுக அரசு அறிவிச்சாங்க. சென்னையில மணிமண்டபம் இருக்கும்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா திமுக பிளான் வேற மாதிரி இருந்துச்சு. அதனால மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கள்ளர் பொது நிதியில கட்டப்பட்ட மாணவர் விடுதி வளாகத்துல மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்ட இடம் பார்க்க வந்த அமைச்சர் மூர்த்திய பொதுமக்கள் சேர்ந்து விரட்டி அடிச்சுட்டாங்க.
எங்களுடைய இடத்துல எங்கள் தலைவனுக்கு மணிமண்டபம் வைக்கணுன்றது இல்லை. அரசுனுடைய இடத்துல பொது இடத்துல வைங்க, அது எத்தனையோ இடம் இருக்குது. அதை விட்டுட்டு பிரமலைக்கல்லருடைய இடத்த, அதுவும் இந்த போர்டு ஹைஸ்கூலை அழிக்கணும், இது கள்ளருடைய சொத்து, அது இருக்கக்கூடாதுன்னு இந்த அரசு நினைக்குது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால் இதில் இந்த பள்ளிக்கூடத்தை நினைவுச்சின்னமாக இது அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக கல்வி தந்தை மூக்கையாத்தேவர் பேர்லேயே அரசு மேல்நிலைப் பள்ளியாக பெண்கள் பள்ளின்னு வைங்க, நாங்கள் அதை வரவேற்கிறோம். இதை விட்டுட்டு இந்த பள்ளியை நினைவு சின்னம்னு சொல்லி இங்கே போக்குவரத்துக்கே இடைஞ்சலான இடத்துல அந்த தலைவனை கொண்டு வந்து வச்சு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க. இந்த சமுதாயத்தை இந்த அரசு வந்து வஞ்சிக்குது. அதனால வர்ற தேர்தலில் இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக எதிர்த்து தான் வாக்களிப்போம். இந்த சமுதாயம் எங்களை புறக்கணிக்கிறதுனால திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அரசை எதிர்த்து தான் வாக்களிப்போம்.
இது வரலாற்று நினைவுகள். 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 100 ஆண்டுகள் கடந்த கட்டடங்களை வந்து நினைவு சின்னமாகத்தான் அரசு மாற்ற வேண்டுமே ஒழிய அதை அழித்து அந்த இடத்துல வந்து புதிதாக கட்டணும்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, PK Mookkaiya Thevar அவர்கள் படித்த பள்ளியும் இந்த அரசு மேல்நிலை பள்ளி தான், போர்டிங் ஸ்கூல் தான். இந்த போர்டிங் ஸ்கூலை வந்து இருக்கிற ஆவணத்தின் அடிப்படையில் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் போர்டுன்னு இருக்கு. இதை வந்து அரசு புறம்போக்கு என மாற்றி வைத்துக்கொண்டு இது அரசு நிலம், எங்க நிலம்னு சொல்றாரு. இவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நேற்று எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் போது நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்றாரு.
நீதிமன்றத்துக்கு போறதுக்கு அனைத்து வழிகள் இருக்கு. ஒரு மக்கள் பிரதிநிதியா மக்களோட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அவங்க வந்து எல்லாத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போனோம்னா மக்கள் பிரதிநிதி தேவையில்லை. இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கான பாடுபட்ட தலைவர்கள் வந்து அடையாளப்படுத்தாம அந்த புகழ்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அரசு வந்து பிரமலைக்கள்ளர் பொதுநிதி சொத்துக்களையும் பிரமலைக்கள்ளருக்கு தனித்து பாத்தியப்பட்ட சொத்துக்களையும் அபகரிக்க வேண்டும் நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
முன்னாள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தேசிய தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான PK Mookkaiya தேவருக்கு மணி மண்டபம் அமைக்கப்படும் என தமிழக சட்டப்பேரவை கூட்டத்துல சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா அதுக்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்தை மாத்தணும்னு சொல்றாங்க உள்ளூர் மக்கள். உசிலம்பட்டியில உள்ள பழமையும் வரலாற்று சிறப்பும் மிக்க அரசினர் மாணவர் விடுதியை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அதனாலதான் தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமா பிளான் போட்டு வந்த அமைச்சர் மூர்த்தி, தேனி திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டாங்க. இந்த இடம் கள்ளர் கல்வி கழகத்துக்கு சொந்தமான இடம். கள்ளர் சமுதாய பொது நிதியில உருவான இந்த உண்டு உறைவிட பள்ளி 1919ஆம் ஆண்டு முதல் பல்வேறு வரலாற்று சிறப்புகளோட இருக்கு.
மணிமண்டபம் கட்டுவது என்பது எங்களுடைய இனத்தினுடைய வரலாற்றை சொல்வதற்கு எங்களுக்கு மூக்கையாத்தேவர் கட்டுறீங்கன்னு சொன்னால் சென்னையில் மெரினாவில் வைங்க. சென்னை மெரினா என்பது ஒரு 2 பேருக்கு மட்டுமல்ல, அண்ணாதுரை சமாதி பக்கத்தில் வைங்க, கருணாநிதி சமாதி பக்கத்தில் வைங்க. ஏனென்றால் அண்ணாதுரை அருமையை ஏற்றவர் மூக்கையாத்தேவர். அப்படிப்பட்ட சமாதி பக்கத்தில் வச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு உசிலம்பட்டியல் என்பது மூக்கையாத்தேவர் பற்றிய வரலாறு அத்தனை பேருக்கும் தெரியும். அவங்க ஓட்டு போடுறதுக்காக மணிமண்டபத்தை கட்டிட்டு எங்களை ஏமாத்தணும் நினைக்கிறாங்க. பிரமலக்கலரை வந்து நான் பார்த்தேன் மூக்கையாத்தேவருக்கு மணிமண்டபம் கட்டிட்டோம்னு சொன்னமே ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி அரசியலுக்கு ஆதாயத்திற்காக இன்னைக்கு stalin அரசாங்கம் அரசியல் ஆதாயத்திற்காக இங்கே வஞ்சிக்குது. இன்னொன்று செஞ்சாங்க stalin அரசாங்கம். என்ன பண்ணாங்கன்னா, பிரமலக்கலர் பள்ளிக்கூடம் அத்தனையுமே அரசு பள்ளியாக மாத்திரம்னு சொல்லி ஒரு அரசாணை 40 போட்டாங்க. அதற்கு எதிராக மக்கள் பிரச்சாரம் கொண்டு போய் நீத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்டு எங்களுடைய வரலாற்றை, நாங்கள் இந்த சமூகத்திற்கு கல்வி கற்றுக் கொடுத்த வரலாற்றை மறைக்குது இந்த அரசாங்கம்.
கள்ளர் பொதுநிதி சொத்து மற்றும் கள்ளர் கல்விக் கழக சொத்துக்களை திமுக அரசு பல இடங்கள்ல தொடர்ந்து அபகரிக்கிறாங்க. அப்படித்தான் இந்த இடத்தையும் ஆக்கிரமிக்கும் திட்டத்தோட திமுக இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க. அப்புறம் மூக்கையா தேவருக்கு மணி மண்டபம் கட்டுறது என்பது திராவிட அரசு ஓட்டுக்காக போடுற நாடகம். இந்த திமுக அரசு கள்ளர் சமுதாய மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வராங்க. வரும் தேர்தல்ல stalin கட்சிக்கு எதிராவே வாக்களிப்போம்னு சொல்றாங்க மதுரை மாவட்ட மக்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.